Vaalaithandu நான் எப்படி கிளீன் பண்ணுவேன்றது நான் காமிச்சிருக்கேங்க. இது என்னோட மெத்தட். இதை விட உங்களுக்கு ஈஸியான மெத்தட் இருந்ததுன்னா எனக்கு நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நான் எப்பயுமே நல்லா இலசா இருக்கிற தண்டை தாங்க வாங்குவேன். உள்ள இருக்கிறது தண்டு, வெளியில இருக்கிறது ஃபுல்லா தோல் பாருங்க. ஜஸ்ட் அப்படியே கத்தியில கட் பண்ணி விட்டுட்டு மேலால கட் பண்ணா போதும், அந்த தண்டு தானா வந்துரும். இப்ப அந்த தோல் எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லைட்டா இன்னும் கொஞ்சம் தோல் இருக்கு. இந்த இடத்துல முழுவதுமா வெட்டாம லைட்டா ஸ்லிட் மட்டும் பண்ணிட்டு அந்த தோல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுல திருப்பி தோல் சீவணும்னு அவசியம் இல்ல. முத்தலா இருந்தா இன்னும் கொஞ்சம் தோல் இருக்கும், அதை நம்ம செதுக்கி எடுக்கணுங்க. முத்தலா இருந்ததுன்னா நாரும் நிறைய இருக்கும். இப்ப இது பாத்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு கத்தி வச்சு நல்லா வெட்டி வெட்டி எடுக்காம ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே விட்டுருங்க. தண்டு முழுவதுமாவே இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பாதியா வெட்டிட்டு 2 தடவையா இல்ல 3 தடவையா கூட நீங்க இது பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒரு தண்டுக்கும் ரெண்டாவது தண்டுக்கும் இடையில இப்படி எடுத்தீங்கன்னா நார் வருது. அது அப்படியே விரல்ல சுருட்டி ரெண்டு பக்கமும் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா நார் வந்துருங்க. பாருங்க, இதே மாதிரி இந்த தண்டு முழுவதுமா பண்ணணும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். எடுத்தாலும் இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியா உங்களுக்கு நார் வந்துரும். முத்தலா இருக்கிற தண்டா இருந்ததுன்னா இந்த மாதிரி வராதுங்க, நல்லா வெட்டுப்பட்டுரும். விரல்ல சுத்தி எடுக்கிறதுக்கு நாரும் வராது. அதை வந்து நீங்க கட் பண்ணி தண்ணியில போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குச்சி வச்சுட்டு சுத்திட்டு அந்த நார் எடுக்கணும். அப்போ முழுசா வராது. சாப்பிடும்போது நிறைய நார் வாயில கிடைக்குங்க. அது அவ்வளவுதாங்க. இப்ப இது எலசா இருக்கறனால சூப்பரா நார் வந்துருச்சு. இதை கட் பண்ணி நீங்க தண்ணியில போடணும்னு அவசியமே இல்ல. கழுவியாச்சு, அப்படியே கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி காமிச்ச மாதிரி தண்டு சின்னதா தோல் நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது எலசா இருக்கு. அந்த மாதிரி தண்டு வாங்கிட்டீங்கன்னா இதே மாதிரி நீங்க கிளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வேலைக்கு போறவங்க முன்னாடி நாளே கட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியில மோர் ஊத்திட்டு இதை கட் பண்ணி உள்ள போட்டுட்டு அடுத்த நாள் அந்த காயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.